Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். பிளாட்டோட அளவு 19.5க்கு 49.25, 960 சதுரடி கவர் ஆகிற பிளாட் ஏரியாவில் பில்டிங் ஏரியா 17க்கு 27.5, 467 சதுரடி கவர் ஆகுது. இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் வடக்கு பார்த்தமனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் ஒன்று நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு அழைப்பு விடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வாட்ஸ்அப்பில் டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங், இது வடக்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. ஸோ இதில் ரெக்குயர்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கார், 2 கார் நிப்பாட்டணும். ஸோ எனக்கு ஒரு சென்ட்டுக்கு வீடு இருந்தால் போதும் அப்படின்றத அவங்க ரெக்குயர்மெண்ட்டாக சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த பிளாட்டில் நம்ம செட் பேக்ஸ் விட்டுட்டு காரும் அமைக்கிற, அதாவது கார் நிப்பாட்டுற மாதிரி ஒரு அமைப்பு ஃப்ரண்ட்டில் விட்டுட்டு பேக் சைடில் நம்ம ஒரு 467 சதுரடிக்கு வீடு அமைச்சிருக்கோம். ஸோ என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு நார்த் ஈஸ்டில் ஈசானம் சார்ந்து அமைஞ்சிருக்கு. ஸோ படி ஏறி பேஸ்மெண்ட் பொறுத்து இந்த படியோட ஸ்டெப்ஸ் அளவுகள் மாறும். ஸோ படியோட லேண்டிங் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெப்ஸு 3 அடி கொடுத்துருக்கோம். ஸோ உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு லேண்டிங் ஏரியா 6.75க்கு 5.25 கிடைக்கிது. ஸோ டோட்டல் நீளம் பார்த்திங்கன்னா 15.5க்கு 5.25 நமக்கு கிடைக்கிது. படி 2.5 அடி படி ஸ்டெப்ஸ் நம்ம போட்டிருக்கோம். ஸோ தலைவாசல் திறந்தோடனே 10க்கு 11 ஒரு ஸ்பேஸான ஹால் இந்த பிளானுக்கு அமையுது. இதுக்கு ஒரு காமன் பாத்ரூமாக ஒரு பேசேஜ் கொடுத்து 4 காருன்ற அமைப்பில் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். கன்னிமுலையில் ஒரு ஸ்மால் சைஸ் பெட்ரூம் 10க்கு 8 அமைப்பில் கிடைக்கிது. அக்னிமுலையில் கிச்சன் 7க்கு 7ன்ற அமைப்பில் கிடைக்கிது. ஒரு ஃப்ரிட்ஜும் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? கார்னர் வைஸ் வெட்டுக்கிராஸில் வாசுபடி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் நமக்கு சுற்றி இடம் இருக்கிறதுனால தேவையானதுக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று வர மாதிரி பார்த்துக்கலாம். அதே மாதிரி போர் சம்பு எங்கே அமைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே இந்த பிளாட்டில் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் சார்ந்து நம்ம அமைச்சிக்கலாம். ஸோ பில்டிங்கோட முகப்புக்காக நம்ம நார்த் ஈஸ்ட்டில் போர் சம்பு அமைச்சிக்கலாம். செப்டி டேங்க் வாயுமில் சார்ந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னா எவ்வளோ செலவாகும்? 17க்கு 27 467 சதுரடிக்கு 2300 ரூபா போடும்போது ஒரு 10.75 லட்சம் நமக்கு செலவாகுது. ப்ளஸ் ஒரு 4 to 5 lakhs அடிஷ்னலாக வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசம் பண்ணிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் வடக்குக்கு புதன் பார்க்கணும். புதன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் ஆட்சி உச்சம் நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் அள்ளி கொடுக்கும். 6 8 12 புதன் வரைஞ்சிருந்தால் வடக்கு பார்த்த மனை தவிர்க்கிறது நல்லது. இல்லை பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளானில் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.